அனைவருக்கும் வணக்கம். வாழ்நாளில் ஒருவர் செய்யும் புண்ணியங்களை வைத்துதான் அவருக்கு marupiravi உண்டு என சொல்லப்படுகிறது. அது உண்மைதான். ஒருவர் marupiravi என்ற மோட்சம் அடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே ஒருவர் தனது வாழ்வில் பாவங்கள் அதிகமாக செய்து அவர்களின் கர்மா பலன்கள் ஏதுமில்லை என்றால் அவர்களுக்கு marupiravi என்ற மோட்சம் கிடையாது என்று புராணங்கள் கூறுகின்றது. மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் காரணமாகத்தான் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சி தோன்றுகின்றது. ஆனால் இந்த சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சம் அடையலாம் என்று நாரத புராணம் கூறுகிறது. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கினால் தங்களின் பாவங்கள் அனைத்தும் கழியும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமமாகும். இதனால் அவர்களுக்கு புண்ணியம் கூடி அவர்களின் பாவங்கள் கழியும் என்று புராணம் கூறுகிறது. மேலும் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் தங்கள் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.